வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கோல்டு 9150, அது அங்கேயே இருக்குது. ரைட்டாக நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கிறோம். மார்க்கெட்டு இன்றைக்கி வந்து 24,598 வரைக்கும் இறங்கிட்டு இப்போ நான் பேசுகிறச்சு 20 பாயிண்ட் மைனஸில் இருக்குது. தெம்பே இல்லை. மேலே எடுத்தால் கணத்தை கல் எடுத்து தடான்னு மேலே போட்டுடுறோம். நம்ம சொன்ன 24,500 கிட்ட வந்துருச்சு. நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த பட்டாஸ் லிஸ்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். 1 2 1 2ன்னு தட்டினே இருக்கிறோம். வெயிட் பண்ணுறோம். இந்த 26,500 போய் ஆல்மோஸ்ட் 10 மாதம் ஆகிடுச்சு. ஒரு வருஷமாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ரெக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வெள்ளத்துண்டை தான் நம்ம எடுத்து வைக்கணும். ஸோ இதே நீங்கள் பாண்டில் போட்டிருந்தா 10% பேக்கெட்டில் போட்டுன்னு போயிருக்கலாம். ஸோ ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொரு 1 இயர் இதே மாதிரி நோ ரிட்டர்னில் போச்சுன்னா 20% காலி. அதே சமயத்தில் ரூபா வந்து 79லேருந்து 86, 84 வரைக்கும் வந்துருச்சு. ஸோ டாலர் டேர்மில் உங்களுக்கு இன்னும் பெரிய லாஸ். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. பல ஸ்டாக்கு 40%க்கு மேலே டவுனாக இருக்குது. பெருசாக டவுனாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டார் பிளேயர் வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஆல்ரெடி 40% டவுன். இன்னும் அடி வாங்கும். நம்ம ட்ரெண்ட்டும் அதில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தொட்டிங்கன்னா இன்னும் வலிக்கும், எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கும். கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதனால் நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டை மட்டும் பார்த்து கரெக்டாக ஆடுங்க. நேற்று 4 ரிசல்ட் வந்தது. முதல்ல நம்ம வந்து IndusInd பேங்கை பற்றி பேசிட்டோம். ஏன்னா அதை தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. எக்ஸ்பெக்டேஷன் லாஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் 600 கோடிக்கு மேலே ப்ராஃபிட் பண்ணிட்டாங்க. ப்ராஃபிட் 70% விழுந்தாலும் ப்ராஃபிட் ப்ராஃபிட் தான். அதனால் நெட்வொர்த் ஏறி இருக்குது, நெட்வொர்த் குறையலை. நிறைய பேர் வேலையை விட்டு போனாலும் நாங்கள் ஆள் எடுக்க போகிறது இல்லைன்னு கிளியராக சொல்லிட்டாரு மேத்தா. அவர் தான் சேர்மன். 2 நாளைக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்ததுன்னா, இந்துஜா சொல்லிட்டான் $3.5 பில்லியன் இறக்கிறதுக்கும் நாங்கள் ரெடி. நாங்கள் ஈக்விட்டியாக போடலைன்னா கூட கடனாக கேட்டிங்கன்னா கூட நாங்கள் தரத்துக்கு ரெடி. 30,000 கோடி நாங்கள் இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டோம். புது மேனேஜ்மெண்ட்டு வந்து நாங்கள் ரெக்கமெண்டேஷன்னா நாங்கள் செய்ய வேண்டியது செஞ்சாச்சு. RBI கையில் இருக்குது. RBI 28 August வரைக்கும் கமிட்டியை எக்ஸ்டெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்னும் ப்ரெஷரில் இருக்குது. Nearly 1/3 of all their NPA problem வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ்லேருந்து தான் வருது. ஸோ ஓவராலாக இதுதான் நியூஸு. டெபாசிட் இறங்கியும் அவங்க சஸ்டெயின் பண்ணியிருக்காங்கங்கிறது நம்ம எக்ஸ்பெக்டேஷன். அதாவது 5 குவார்ட்டர் லோ, ஒரு ஒரு குவார்ட்டர் இறங்கி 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 இந்த ரூமர்ஸில் 5 குவார்ட்டரில் இருக்கிற லோவஸ்ட்டு பாயிண்ட்டு தான் இந்த டெபாசிட்டு. ஸோ இவ்வளோ டெபாசிட் வெளில போனதையும் அவங்க தாங்கி இருக்கிறாங்க. 30,000 கோடி அவன் இறங்கினா என்ன ஆகும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால் எக்ஸ்பெக்டடோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. ஸ்டாக்கு ஃப்ளாட்டாக இருக்குது. கன்சிடர் பண்ணாதவங்களோ இல்லை ஆவரேஜ் ஹையாக இருக்கிறவங்களோ 1 2ன்னு கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஆனால் சார் சொன்னாருன்னு பல்காக போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. இது நியூஸ். அடுத்தது தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க். ஒன்றுமே இல்லை, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது. மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஓனர்ஷிப்புக்கும் நடுவில் கோர்ட்டு கேஸு, RBI உள்ள பூந்தெல்லாம் அது அப்படியே இருக்குது. டெவலப்மெண்ட் இல்லை. 10 வருஷம் வெயிட் பண்ண வேண்டிய பண்ணுறவங்க 1 2ன்னு கன்சிடர் பண்ணுங்கள். இல்லாட்டா அதை அப்படியே அப்சர்வ் பண்ணுங்கள். அந்த முன்னாடியே சொன்ன ட்ராபேக்கு இந்த ட்ராபேக் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக TCS 52 வீக் லோவை உடைச்சிடுச்சு. இப்போ வந்து 33 மந்த்ஸ், அதாவது ஆல்மோஸ்ட் 3 வருஷத்துக்கு வரலாறு காணாத அளவு இறங்கி இருக்குது. வைர ஊசி என்ன வாங்கினா என்ன ஆகுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன். கம்பெனி நல்ல கம்பெனி தான், ஓஹோ கம்பெனி தான், ஆனாலும் வைர ஊசி வைர ஊசியே. அதனால் வைர ஊசியில் மாட்டிக்காதீங்க. இப்போ TCS ரெண்டும் பெரிய ரெண்டு இந்த அட்டாமிக் பாம்பு ஹீரோசிமா நாகாசாக்கியில் இந்த மாதிரி பாம்பு மேலே பாம்பாக போட்டுன்னு இருக்கிறான். இன்றைக்கி என்ன சொல்லிட்டான், 12,000 பேரை தான் நாங்கள் காலி பண்ணுவோம்னு அவசியம் இல்லை, இன்னும் கூட பண்ணலாம். அப்புறம் இந்த சீனியர் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஹைக்குங்கிற வார்த்தையே கிடையாது, சேல்ரி ஹைக்கு ஃப்ரோசன் அப்படின்ட்டான். இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிரமிடில் மிடில் லெவலில் யாருக்கு ப்ளோட்டு நிறைய இருக்கோ அவங்களுக்கு நிறைய ப்ரெஷர் வரும். இதில் TCSட்ட தான் நிறைய இருக்குது, அவங்களுக்கு ப்ரெஷர் வரும்னா. இப்போ இந்த டயர் நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த டயர் மாதிரி நான் TCSனால் இந்த டயர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இந்த டயரை TCS cut பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கிறான், நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். சக்குன்னு ஒரு 12,000 பேரை பண்ணியிருக்கிறான். மைக்ரோசாஃப்ட் 5% ஆஃப் டோட்டல் பாப்புலேஷன் 25,000 பேரை பண்ணியிருக்கிறான். இதனால் என்ன ஆகும்னா, அவன் அவன் வேலை தேடி தாவிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறமா பல ஊரில் வந்து யாரெல்லாம் வந்து இப்போ ஒரு 40 நாளாக மேலே பெஞ்சில் இருக்காங்களோ அவங்களுக்கு டாட்டா சொல்கிற படலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு TCS news சொல்லியிருக்கிறான். TCS இப்படி பண்ணுறான்றதுனால என்ன ஆயிடுச்சு, நான் மக்கள் பேச்சில் சொன்ன மாதிரி இப்போ நேற்று ரீட்டைலில் ரியல் எஸ்டேட் ஸ்டாக்கெல்லாம் படுத்துருச்சு. ஏன்னா இது மட்டும் ப்ராப்ளம் இல்லை. TCSல 12,000 பேர்னா ஓவரால் ஐடி இண்டஸ்ட்ரியில் மினிமம் 1 லட்சமாவது போயிருக்கும். நிறைய ஒரு லாங் க்யூ செமிக்ளூடைட் டேப்லெட் பண்ணுறேன்னு நிற்கிறாங்க. அந்த க்யூவில் இன்றைக்கி டாரண்ட் ஃபார்மாவும் சேர்ந்துக்கிட்டான். ஸோ இப்போ என்னென்னா செமிக்ளூடைட்டுக்கு நாட்கோ ஆல்ரெடி ரெடின்ட்டான், மைலானோட சேர்ந்து பண்ணுறேன்ட்டான், ரெட்டி நான் நிற்கிறேங்கிறான், சன்ஃபார்மா நிற்கிறேங்கிறான், சிப்லாவும் வரேன்ட்டான், இன்றைக்கி டாரண்ட்டும் வரேன்ட்டான். இந்தியன் ஓன்டு டாப் கம்பெனிஸ் எல்லாமே நாங்களும் செமிக்ளூடைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மோர் த மெரியர். இப்போ லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் செபியில் ஜெயின் ஸ்ட்ரீட் என்ன சொல்லிட்டாங்க, இப்போ எங்கள் வால்யூம்லாம் குறைஞ்சிடுச்சுப்பா. மொத்தம் சார்ட்டு போட்டான். மேக்ஸிமம் ஃபீஸு கவர்மெண்ட்டுக்கு தான் 50% போகுது, மற்றவங்களுக்கு தான் மற்ற இதெல்லாம் ஃபீஸ் எல்லாம். கவர்மெண்ட்டுக்கும் எஸ்டிடி ரெவன்யூ கூடியது. அதனால் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் பார்த்து பதமாக ஒரேடியாக பிக் பாக்கெட் அடிச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அடிங்க, பார்த்து அடிங்க அவங்கள அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதாவது என்னென்னா, ஃபைனை கட்டிட்டு 4500 கோடியை வாங்கி நான் பேக்கெட்டை வச்சுக்கிறேன், திரும்பி நம்ம விளையாடலாம், ஆட்டத்துக்கு நீ உண்டு அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த ஜெயின் ஸ்ட்ரீட் என்னன்னு உங்களுக்கு புரியலன்னா, இந்த ஜெயின் ஸ்ட்ரீட்டை பற்றி ஃபுல்லாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மக்கள் பேச்சில், பார்க்காதவங்க கீழே பாருங்கள். ஜெயின் ஸ்ட்ரீட்னா என்னன்னு புரிஞ்சுப்பீங்க. இப்போ அவன் என்ன அஃபிஷியலாக சொல்லிட்டான்னா, ரீட்டைல் சேனல் ஆசைப்படுறதுனால, ரீட்டைல் கடன் வாங்கி ஓடி வர்றதுனால, மங்காத்தா ஆடுறதுனால, மங்காத்தா ஆடுறதுக்கு ஆள் இல்லையே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மங்காத்தா ஆடுறோம், அதெல்லாம் நாங்கள் 40,000 கோடி சம்பாதிச்சிட்டோம், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ப்ளீஸ் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க, மாட்டிப்பீங்க. யூரோப்பியன் யூனியன் டீல் போட்டு சைன் பண்ணிட்டான். இந்தியாவோட நெகோசியேட்டர்ஸ் அங்கே உட்காந்துன்னு இருக்கிறாங்க. இன்னும் ட்ரம்ப்போட டீல் சைன் பண்ணல. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு போகிறதெல்லாம் 0 டேக்ஸ், இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு 15% டேக்ஸ், அதில் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸையும் நீங்கள் அலோவ் பண்ணணும் அப்படிங்கிறாரு. ஆல்ரெடி நம்ம விவசாயிகள்லாம் ரொம்ப கட்டத்தில் இருக்காங்க, கடனை கட்ட முடியல, ரொம்ப கட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த ட்ரம்ப் சொன்ன மாதிரி கையெழுத்து போட்டு வந்தாங்கன்னு வைங்க, ஒன்றுமே இருக்காது, இருக்கிறதும் போயிடும். பால்லேருந்து எல்லாம் அவர் ஃப்ரீயாக சப்ளை பண்ணுவார், நம்ம ரொம்ப கட்டத்தில் போயிடும். அதனால் இப்போ ட்ரம்ப்போட நெகோஷியேட் பண்ணிகிட்ருக்கோம். யூரோப்பியன் யூனியன் ஒத்துக்கிட்டான், ஜப்பான் ஒத்துக்கிட்டான், ஸ்வீடனுக்கு ஆள் அமைச்சிருக்கிறாரு. அதாவது சைனாவுக்கு மட்டும் டைம் தரேன், நெகோசியேஷன் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம், அது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு டேரிஃப் கிடையாதுன்னு. ஸோ ஓவராலாக இது ஒரு செய்தி ஓடிட்டுருக்கு. ஜெரோம் போல் வந்து ஃப்ரெண்ட்ஸோட இன்றைக்கி மீட்டிங் வச்சுருக்கிறாரு. அவங்கெல்லாம் கவர்னர் ஜூதாஸ் மாறின மாதிரி 2 பேர் கட்சி மாறிட்டாங்க ஆல்ரெடி, ஒரு டிசன்ட் பண்ணுவேங்கிறாங்க. அவர் ப்ரெஷரில் வந்து ரேட் கட் பண்ணுவாரா இல்லை போயா அப்படின்னு சொல்லுவாராங்கிறது நாளைக்கு நைட்டு நம்மளுக்கு தெரியும். அவர் ரேட் கட் பண்ணால் மார்க்கெட் ஏகுறும், ரேட் கட் பண்ண மாட்டேன் டஃப்பாக நிற்பேன்னா மார்க்கெட் படுத்துக்கும். என்ன ஆகுதுங்கிறத நம்ம நாளைக்கு நைட்டு தான் தெரியும். அது நம்ம ஊர் மார்க்கெட்டையும் இம்பேக்ட் பண்ணும். இந்த சமயத்தில் எவ்வளோதான் நம்ம எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ட்ரை பண்ணாலும் ரூபா அதி பாதாளத்துக்கு போயிட்டுருக்குது. சாயங்காலம் என்ன ஆகும்னு தெரியாது. இப்போதைக்கு 86, 84 வரைக்கும் போயிடுச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் டாலர் சப்ளை இல்லைன்னா இன்னும் இறங்கும். ஐடி கம்பெனிக்கு இறங்கினா நல்லது. பேசாமல் அப்படி விட்டார்னா ஃப்ரீயாக 92 ரூபாய்க்கு போகும். ஐடி கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இந்த 12,000 பேர் போகிறவங்கள பற்றி ரீகன்சிடர் பண்ணாலும் பண்ணுவாங்க.
அதனால் ரூபா இறங்குறது இந்தியன் ஐடி இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. நம்ம ஓலா சோலா ஒருத்தர் இருக்கிறார்ல, நானே ஏஐ பண்ணுறேன்னு தான் சொன்னேன், கிருத்தும்னு 100 ஏஐ இன்ஜினியர்ஸை காலி பண்ணிட்டாங்க. அதை தவிர ஓலாலேயே அவர் அப்பப்போ 1000 2000ன்னு அமுச்சிட்டு இருந்தார். அதனால் என்டையர் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டமும் படுத்துருச்சு. ஏன்னா அமெரிக்காலேருந்து துட்டு வந்தால் நம்ம கேஷ் பர்ன் பண்ண முடியும். துட்டு வரல, நோ கேஷ் பர்ன், வேலை இல்லை. ஸோ ஓலா வந்து இப்போ என்னென்னா 52 வீக் ஹைலேருந்து மஸ்கோட கிங்காக இருந்தார்ல ஒரு காலத்தில், அங்கேருந்து இறங்கி இப்போ 1/3 ஆஃப் the cost ஆகிடுச்சான். 40 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு, 41 40ன்னு. எப்போ 2 ரூபாய்க்கு கிடைக்கும்னு தெரில. 2 ரூபாய்க்கு கூட வாங்கிறதுக்கு இந்த கம்பெனியில் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த சோலா கம்பெனி அதோட ஓவர். அடுத்தது மில்கி மிஸ்ட்டு IPO வரப்போகுது. Highly over valued, 4.2 times to 1 debt இருக்குது. அதாவது 1 ரூபா ஓனர் பணம்னா 4 ரூபா 20 காசு லோனில் இருக்குது. இந்த IPO பணத்துலேருந்து 750 கோடி எடுத்து கடன் அடைக்க போகிறதா சொல்லியிருக்கிறார். லென்ஸ்கார்ட்டும் ஒரு IPO போட போகிறான். அதில் என்ன சொல்கிறான், 2150 கோடி கம்பெனிக்கு வரும். ஆனால் ஓவரால் IPO $1 billion இருக்கும். அப்படின்னா சுமார் 6000 கோடிக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டரு உங்கள் தலையை தொப்பியை போட்டுட்டு போயிடுவான். இருக்கிற ஸ்டார்ட் அப்லேயே ஒழுங்காக ஓடுற ஸ்டார்ட் அப்பில் இது ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட்டில் வந்துருச்சு, இன்னும் ப்ராஃபிட்டை தொடலை. ஸோ இந்த கம்பெனி IPO வரப்போகுது. யாரை தலை நீட்ட போகிறீங்க, யார் தலை தொப்பின்னு தெரியல. இந்த NSDLன்னு ஒரு கம்பெனி, அதுவும் IPO வரப்போகுது. இப்போ ஒரு வருஷமாக அது 1200 ரூபாவில் விற்றுட்ருக்காங்க. யார் விற்றுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா HDFC பேங்க்கும் கோத்தக் மஹிந்திராவும் விற்றுருக்காங்க. இந்த விற்றுட்டு 1000, இதை வந்து ஒரு ஆர்டிக்கலாக படித்தேன், 1200 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அவங்க என்ன படா இப்போ என்னடா ப்ராப்ளம்னா 800 ரூபாய்க்கு அவன் IPO போடுறாங்கிறான். கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்த்தா கூட 965 தான். அப்போ இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்லாம் கோத்தக்லேருந்து HDFC வாங்கினவன் என்ன ஆவான்? வெள்ளை ரோட்டில் நடந்து போக வேண்டியதான், ஒரு வெள்ளை துண்டை எடுத்துக்க வேண்டியதான். ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர் அவ்வளோதான். ஆனால் அந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்கிறாங்கன்னா, கவலைப்படாத, ஒரு 5 வருஷம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ப்ராஃபிட் பார்த்துருவீங்கன்னு. இது ரெண்டாவது வார்னிங். ஸோ இப்போ Lenskart வருது. ஏன்னா Lenskart இத்தனை நாள் வெளியிலேருந்து காசு வாங்கி விட்டுணுந்தான். இப்போ வெளியில் காசு ட்ரையாக போயிடுச்சுன்னொன்னா IPOக்கு வரும். நம்ம வைத்தியநாதன் சார் என்ன சொல்கிறாருன்னா, IDFC ஃபர்ஸ்ட்டில் இன்னும் மைக்ரோ ஃபைனான்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக முடியல, இன்னும் 2 குவார்ட்டருக்கு இழுக்கும், இன்னும் 2 குவார்ட்டர் சறுக்க மரம் மாதிரி நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. 60 கீழே போனால் டெஃபினட்டாக ஹாக்கியை நீங்கள் தூக்கலாம். டாட்டா குடும்பத்தை பற்றி செய்திகள்.
உதய் கோத்தக்கா டாடா ட்ரஸ்ட்ல இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவரை டாடா சன்ஸ் போர்டு கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. டாடா கெமிக்கல்ஸோட ஷேர் 6% ஏறி இருக்குது. மார்கன் ஸ்டான்லி நல்ல கம்பெனி, ஷேர் வேலையெல்லாம் ஏறும்னு சொன்னதால ஏறி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல்ஸ் பெருசாக மாறலை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.